வணக்கம், இது thangam Tailor channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து மாடல் ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். அதுவும் சில்க் காட்டன் ப்ளவுஸுக்கு ஒரு சிம்பிளான மாடல் தான். ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். லேஸ் ஒர்க்கும் வச்சு இந்த சேரீயில் உள்ள கிளாத்தும் கொஞ்சமாக வச்சு நம்ம தைக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து சேரீயில் உள்ள கிளாத் வந்து கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த ப்ளவுஸோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மிட்டாய் கலரில் இருக்குது, பிங்க் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில். அதுக்கு வந்து சேரீயோட கலர் வந்து வயலட் கலர், அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பின்பக்கத்தை வந்து லைனிங்லேயும் அந்த நல்ல கிளாத்துலேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோமா. அதில் வந்து 2.5 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம். உயரம் வந்து 9 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் வரைஞ்சதுக்கப்புறமா ரவுண்டு நெக்கு தான், ஆனால் அந்த கீழே வரக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னாவே தெரியும், நல்லா வெளிப்பக்கமாக கொஞ்சம் அகலமாக நான் வந்து வரைஞ்சிருக்கேன். கொஞ்சம் அகலமான ரவுண்டாக வரும் இது. இதெல்லாம் இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த லைனிங்கில் முதல் வெளியே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நல்ல கிளாத் இருக்குது பாருங்கள், அதுலேயும் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கட் பண்ணதை நம்ம வந்து கேன்வாஸ் எதுவுமே இல்லாமல் நார்மலாக தைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம அந்த லைனிங்கை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நெக்கோட அளவு வந்து நமக்கு 1/4 இன்ச்சு தான் அந்த தையலுக்கான அளவு. அந்த 1/4 இன்ச்சில் அப்படியே தையல் போட்டு நம்ம வந்து இந்த பக்கம் ஷோல்டர் வரைக்கும் இப்படி வெளியில் கொண்டு வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நமக்கு அந்த நல்ல கிளாத் வந்து கொஞ்சம் உள்ளே அதிகமாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நிரப்பாக கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன கட் கொடுத்துருவோம். அப்போ தான் திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிறது தான். இப்போ இதை வந்து லைனிங்கை நல்லா உள்பக்கமாக அப்படி திருப்பி விட்டுட்டு நகத்தால் நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அழகாக வந்து அந்த இடங்கள் வந்து திரும்பி வந்துடும். அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தையும் நம்ம வந்து ஒரே அளவில் பிடிச்சி வச்சுட்டு விளிம்பில் ஒரு தையல் போட்டு விட வேண்டியதுதான். இப்போ அப்படியே உள்பக்கமாக திருப்பிட்டு நம்ம அந்த லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் தையல் போட்டதுக்கப்புறமா அந்த லைனிங்கோட அளவுக்கு வெளியில் நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தை எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அப்போ வந்து சரியான அளவு நமக்கு இருக்கும். அடுத்தது வந்து அந்த இடுப்போட உயரம் இருக்குது பாருங்கள், இதை வந்து சரியான அளவில் மடித்து தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மாடல் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி இடுப்பு உயரத்தை தைச்சிட்டு ரெண்டு பக்கமாக டாட் பிடிப்போம் இல்லையா, அதையும் நான் வந்து பிடிச்சி வச்சுக்கிட போகிறேன். ஒரு சில மாடல்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாட் வந்து முதல்ல பிடிக்கிற மாதிரி இருக்காது. கடைசியில் எல்லா வேலைகளும் முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் தான் பிடிப்போம். ஆனால் இதுக்கு வந்து முதலே டாட் வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்கில் வந்து டிசைன் எல்லாம் வைக்க போகிறேன். ரொம்பவே ஈஸியான நெக் தான். கொஞ்சம் அந்த கிளாத்து வச்சு தைக்கிற டைம் மட்டும் கொஞ்சம் எடுக்கும், மற்றபடி ரொம்ப ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் டாட் வந்து பிடிச்சிட்டேன். இனி வந்து இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிடலாம். நம்ம அந்த வயலட் கலரில் கிளாத் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இது வந்து எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு வந்து இருக்குது. இது அப்படியே நல்ல பக்கம் மேலே வர்ற மாதிரி நம்ம வந்து ரெண்டாக மடிச்சிடலாம். நேர் பீஸ் தான், கொஞ்சம் நீளமான கிளாத்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் நீளமான கிளாத் தான் தேவைப்படும். அதனால் நான் வந்து ரெண்டு பீஸாட்டு எடுத்து ஜாயிண்ட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த விளிம்பு பக்கத்தில் அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஜாயிண்ட் தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வரலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கிளாத் வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் மேலே ஒரு இடத்துல கீழே இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் அந்த நிரப்ப வர்ற மாதிரி பிசுறு இல்லாத அளவுக்கு லைட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு இடத்துல கொஞ்சம் பெருசாகவும் ஒரு இடத்துல சின்னதாகவும் இருந்தது அப்படின்னா நம்ம ரெண்டாவது ப்ளவுஸில் வச்சு தைக்கும்போது அதோட சைஸ் வந்து மாறிடும். அதனால எப்போவுமே இதையும் கொஞ்சம் கவனிச்சிடலாம். இப்போ அந்த பிசுரெல்லாம் கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து நம்ம இதில் வந்து சுருக்கங்கள் வச்சு தைக்க போகிறோம். நார்மலாக நம்ம வந்து இந்த ப்ரில் மாடல் வைப்போம் பாருங்க, அதே மாதிரி தான். இப்போ அந்த சுருக்கு வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி கேப் விட்டு விட்டு மடித்து இதை வச்சிடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நெருக்கமாகவும் வைக்க வேண்டாம். நமக்கு தைக்கும்போது நமக்கே தெரியும் இது இந்த அளவுக்கு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு இன்ச் அளவுக்கு கேப் வர்ற மாதிரி அப்படியே பொறுமையாக அந்த இடத்துல வந்து சுருக்கு வைக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே தையல் போட்டோம் பாருங்க, அந்த மடித்த பகுதி அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதியில் தான் நான் மடித்து தையல் போட்டு வந்திருக்கேன். மடிப்பு பகுதி வந்து இந்த வெளியில் இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இந்த சுருக்கு வந்து ஒரு விளிம்பு பிடிச்சி அப்படியே வச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ப்ளவுஸில் எடுத்து தைக்கணும். இப்போ இந்த கிளாத் எல்லாமே இந்த மாதிரி சுருக்கு வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து இப்போது அந்த ப்ளவுஸோட நெக் முடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து நான் வந்து லேஸ் வச்சு முதல்ல தைக்க போகிறேன். இப்போது இடது பக்கம் ஷோல்டர்லேருந்து அப்படியே வந்து ஆரம்பிக்கலாம். நான் வந்து இதில் மார்க் பண்ணி காமிக்கலை, இருந்தாலும் நமக்கு அந்த வளைவு வரக்கூடிய இடம் வந்து தெரியும். இப்படி அந்த லெஃப்ட் சைடில் அந்த வளைவு வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்து வரைக்கும் லேஸை வச்சுட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு லைட்டாக தையல் போட்டு ரெண்டாவது வெளிப்பக்கமாக அப்படியே திருப்பி மேலே எடுத்து கொண்டு முடிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த பக்கமும் தைக்கணும், ரைட் சைடுலையும். இப்போ நமக்கு அந்த வளைவுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்துலையும் வச்சு தைக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி தான் அந்த வளைவு வரக்கூடிய இடத்துலேருந்து நான் அப்படியே லைட்டாக கொண்டுட்டு வந்து ஷோல்டர் வரைக்கும் முடிச்சிருக்கேன். மறுபடியும் மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் கொண்டுட்டு வந்து அந்த தையலை போட்டு வெளியில் எடுத்துக்கிட போகிறேன். இப்போ லேஸ் வந்து நம்ம வச்சு முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியதெல்லாம் அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம வந்து தச்சு வச்சுருக்கோம் பாருங்க அந்த ப்ரில் வந்து அதை இப்போ அந்த லெஃப்ட் சைடு ஆம்குள் வளைவு இருக்குது பாருங்க, இந்த இடத்துல இருந்து நம்ம வச்சு தைக்கணும். இதை மாதிரி வச்சு பார்க்கணும். அந்த நெக் இருக்குல்ல, நெக்கில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே அந்த விளிம்பு பகுதி வரணும். ஏன்னா அந்த பிசுறு இருக்குது, பிசுரை வந்து நம்ம லாஸ்ட்டில் கவர் பண்ணணும். அதனால் அந்த விளிம்பை ஒட்டியே வைக்காமல் அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கீழே வைக்கணும். அரை இன்ச்சு வச்சாலுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இதை லேஸ் வச்சு தைக்கிறீங்களா, அந்த லேஸோட அகலம் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத லைட்டாக வச்சு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வைங்க. ஏன்னா நம்ம வச்சுட்டு எப்போவுமே பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. முதல்ல வைக்கும்போதே லைட்டாக செக் பண்ணிவிட்டு வச்சு பார்த்துட்டு மிச்ச வேலைகளை பார்க்கணும். இனி வந்து இந்த இடத்துல அந்த லேஸ் வச்சு தைக்க போகிறேன்.
லேஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அரை இன்ச்சுக்கு அகலமாக இருக்கக்கூடிய லேஸ் தான், அதோட சின்னது கிடையாது, தாராளமாக அரை இன்ச்சு இருக்கும். இப்போ இந்த லேஸ் வந்து முதல்ல அந்த பிசுருக்கு வெளிப்பக்கமாகவே இருக்கிற மாதிரி வச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். அந்த நெக்கு வரும்போது கரெக்டாக நெக்கோட விளிம்பில் வரணும். அதுக்கப்புறம் அந்த வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய கிளாத்தில் உள்ள பிசுரும் கவர் ஆகி வரணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாடல் எப்பவுமே கொஞ்சம் யோசித்து வைக்கணும். இப்போ அப்படியே தையல் போட்டு இந்த பக்கம் வரைக்குமே கொண்டு வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். அடுத்தது மறுபடியும் லெஃப்ட் சைடில் இருந்து அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல். இந்த இடத்துல கண்டிப்பாக பிசுறு வந்து கவர் ஆகுதா அப்படின்ட்டு ரெண்டாவது தையல் போடும்போது செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து நீட்டாக தையல் போட்டாச்சு. இனி மறுபடியும் அந்த லெஃப்ட் சைடு நம்ம ப்ரில் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க, அதுலேருந்து இன்னொரு தையல் போடணும். நம்ம அந்த லேஸ் வச்சுருக்கோம்ல, அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு வர்ற மாதிரி இந்த தையலை போட்டு கொண்டு வரணும். அதனால தான் இந்த ப்ரில் தைக்கக்கூடிய கிளாத் வந்து நம்ம 3 இன்ச்சு அகலத்தில் எடுத்திருந்தோம். அதனால் இப்போ இந்த அரை இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டாச்சு. தையல் வந்து ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இனி வந்து இதில் நம்ம இந்த இடங்களில் அந்த ப்ரில் இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு சுருக்கம், அதை வந்து நம்ம மடித்து தையல் போட போகிறோம். அதுக்காக நான் கோல்டு கலரில் பீடு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 3 mm பீடு எடுத்தால் நல்லாயிருக்கும். கோல்டு கலர் பீடு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஊசியில் மேட்சிங் கலர் நூல் போட்டுடலாம். வயலட் கலர் போட்டிருக்கேன். அந்த ப்ரில் வந்து ஒன்று ஒன்றையும் நம்ம அப்படி இந்த மாதிரி மடிக்கணும். மேலே பார்த்து மடிக்கும்போது கரெக்டாக நம்மளாம் தையல் போட்டோம் பாருங்க. இப்போ கடைசியில் அந்த தையலில் வந்து அந்த மடிப்பு நிற்கிற மாதிரி பார்த்துட்டு அதில் ஒவ்வொரு பீடை வச்சு நம்ம வந்து அடிப்பக்கத்தில் ஒவ்வொரு லாக் தையல் போட்டு அப்படியே நூலை கட்டாகாமல் தொடர்ந்து வந்து தைச்சிட்டே இருக்கலாம். இதே மாதிரி இது தைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் தைச்சதுக்கப்புறம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சிம்பிளாக கேட்குற கஸ்டமருக்கும் தைச்சி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ப்ரில் வச்சு தைக்கிறோம், அதை பீடு ஒர்க் வைக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட கூலியை வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிடுங்க. இந்த டைம் வந்து பீடு வச்சு தைக்கிறதுல கொஞ்சம் அதிகம் ஆக தான் செய்யும். நம்ம நார்மலாக மாடல் தைக்கிறத விட இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் எப்போவுமே வந்து உங்களோட தைய கூலியை மட்டும் பார்த்து வாங்கிடுங்க. இப்போ எல்லா இடத்தையுமே மடித்து நான் வந்து பீடு வச்சு தைச்சி எடுத்துட்டேன். இதுக்கு ஒரு ரோப் வந்து ரெடி பண்ணணும். அந்த பிங்க் கலர் கிளாத் இருக்குல்லையா, அதில் கிராஸ் பீஸ் 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி நீளமான பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம ரோப் தைப்போம் பாருங்க, ஒரு 1/4 இன்ச்சு அகலம் இந்த மடிப்பு பகுதியில் வர்ற மாதிரி நீட்டாக அப்படியே பொறுமையாக தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். தையல் ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். இதை தச்சு எடுத்துட்டு நம்ம வந்து அந்த முடிகிற இடத்துல லைட்டாக ஒரு லாக் தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டு அந்த இடத்துக்கு நடு பகுதியில் பாயிண்ட் ஊசியோட காது பகுதி இருக்குது பாருங்கள், அதை வச்சு அப்படியே பொறுமையாக உள்ளே தள்ளி தள்ளி விட்டோம் அப்படின்னா ரோப் வந்து ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கிடலாம்.
இந்த மாதிரி வந்து ரெண்டு ரோப் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதோட நுனியில் வந்து நம்ம அந்த சங்கு பூ மாதிரி தைக்க போகிறோம். அது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக நான் வந்து வயலட் கலர் கிளாத்தில் 4 இன்ச் அகலத்துக்கு சதுர பீஸ் வந்து எடுத்திருக்கேன், 2 பீஸு. இப்போ இதை அந்த ரெண்டு கார்னரையும் ஒரே இடத்துல மடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடும் நீட்டிகிட்டு இருக்க கார்னரை ரெண்டு ரெண்டு கிளாத்தாக இருக்கும், அதை பிடிச்சி அப்படியே நடுவில் இருக்க கார்னரில் மடிக்கணும். மடிச்சுட்டு அதோட நடுப்பகுதியில் இந்த ரோப்பை வச்சு நம்ம அப்படியே தையல் போட்டு அப்படி வெளியில் எடுத்துட்டு திருப்பணும். திருப்பி பார்த்தோன்னா அழகாக ஒரு சங்கு பூ மாதிரி இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப ஈஸி தான் தைக்கிறது. இதே மாதிரி இன்னொன்றும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதோட நடுப்பகுதியில் வந்து ரோப்பை எடுத்து வைக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அந்த கிளாத்து நடுவில் வச்சுக்கோங்களேன் ரோப்பு, அதையும் சேர்த்து பிடிச்சி ஒரு தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டு அப்படியே திருப்பிடலாம். ரொம்ப ஈஸி தான், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பூ ரெடி பண்ணியாச்சு. இனி அதுக்கு மேலே இந்த பிங்க் கலர் கிளாத் இருக்குது பாருங்கள், 2.5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி சதுர பீஸ் ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த நம்ம அந்த வயலட் கலர் பூ ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே அந்த கார்னர் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி அந்த ரோப்பை நடுவில் வச்சுட்டு திருப்பி எடுக்கணும். இந்த மாதிரி தையல் போட்டோமா அதுக்கப்புறம் இதை அப்படியே கீழே மாதிரி பிடிச்சி திருப்பி எடுத்தோம் அப்படின்னா இது நம்ம நார்மலாக தைப்போம் பாருங்க, அந்த மாதிரி வரும். இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரெண்டு கலரும் சேர்ந்து வந்த மாதிரி இந்த இடத்துல. இதே மாதிரி நான் ரெண்டு ரோப்புக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இதை வந்து ஷோல்டர்லேருந்து ஒரு 2.5 இன்ச்சு உயரத்தை மார்க் பண்ணி அந்த இடத்துல நான் அந்த ரோப்பை வச்சு ஜாயின் பண்ணிவிட போகிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ரோப்பை வச்சு ஜாயின் பண்ணியாச்சு. அவ்வளோதான், மாடல் வந்து முடிஞ்சுது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் தொடர்ந்து என்ன மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாடல் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.